பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு ஐந்து ஈருறுப்பு தேற்றம் தொடர்முறைகள் மற்றும் தொடர்கள். பயிற்சி ஐந்து புள்ளி ஒன்றில் இரண்டாம் கணக்கு பார்க்கலாம். மதிப்பு காண்க என மூன்று சப்டிவிஷன்கள் வினாவில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஈருறுப்பு தேற்றத்தை பயன்படுத்தி தான் இதை இதற்கு மதிப்பு கணக்கிட போகிறோம். நூற்றி ரெண்டு அடுக்கு நாலுன்னா நூற்றி ரெண்டு பெருக்கல் நூற்றி ரெண்டு பெருக்கல் நூற்றி ரெண்டு பெருக்கல் நூற்றி ரெண்டு நான்கு முறைகள் பெருக்கி மதிப்பு கணக்கிடக்கூடாது. ஈருறுப்பு தேற்றமானது A plus B whole power n equal to summation k equal to பூஜ்ஜியம் n N C K A power n minus k B power k என்ற ஈருறுப்பு தேற்றத்தை பயன்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய உறுப்புகளுக்கு மதிப்பு கணக்கிட போகிறோம். சப்டிவிஷன் ஒன்றில் நூற்றி ரெண்டு பவர் நான்கின் மதிப்பு என்னன்னு கேட்கப்பட்டுள்ளது. இதை ஈருறுப்பு தேற்றத்தை பயன்படுத்தி ஏ மற்றும் பியின் மதிப்புகள் வர மாதிரி நூற்றி ரெண்டை இரண்டு உறுப்புகளாக பிரித்து எழுதுகிறோம். அப்படி பிரித்து எழுதும் பொழுது நூற்றி இரண்டு பவர் நாலு என்பதை நூறு ப்ளஸ் இரண்டு ஹோல் பவர் நாலுன்னு பிரதியிடுறோம். இதில் ஏயின் மதிப்பானது நூறு, பியின் மதிப்பானது இரண்டு, என்னின் மதிப்பானது நான்கு ஆகும். தேற்றத்தை பயன்படுத்தி விரிவுபடுத்துகிறோம். நூறு ப்ளஸ் இரண்டு ஹோல் பவர் நாலு எனும் பொழுது சம்மேஷன் கே ஈக்குவல் டு பூஜ்ஜியம் டு என்னின் மதிப்பு நான்கு, நாலு சி கே நாலு சி கே ஏ பவர் ஏயின் மதிப்பு நூறு பவர் என் மைனஸ் கே, என்னின் மதிப்பு நாலு மைனஸ் பூஜ்ஜ கே நாலு மைனஸ் கே. அடுத்து ஏ பி பவர் பியின் மதிப்பானது இரண்டு பவர் கே. கேக்கு மதிப்புகள் பூஜ்ஜியத்திலிருந்து நான்கு வரைகள் ஒவ்வொரு மதிப்புகளாக இங்கே பிரதியிட்டுட்டு வரோம். அப்படி பிரதியிடும் பொழுது முதல் உறுப்பு பூஜ்ஜியம்னு பிரதியிடுறப்ப நாலு சி நாட்டு நூறு பவர் நாலு மைனஸ் பூஜ்ஜியம் ப்ளஸ் பெருக்கல் அது இல்லாமல் இரண்டு பவர் பூஜ்ஜியம். அடுத்த உறுப்பு நாலு சி ஒன்று நூறு பவர் நாலு மைனஸ் ஒன்று ரெண்டு பவர் ஒன்று ப்ளஸ் நாலு சி இரண்டு நூறு பவர் நாலு மைனஸ் இரண்டு இரண்டு பவர் கேயின் மதிப்பு இரண்டு. அடுத்து மூன்றுன்னு பிரதியிடும் பொழுது நாலு சி மூன்று நூறு பவர் நாலு மைனஸ் மூன்று இரண்டு பவர் மதிப்பானது கேயின் மதிப்பு மூன்று ப்ளஸ் நாலு சி நான்கு நூறு பவர் என்சி என் என்சிகே நாலு மைனஸ் நாலு பியின் மதிப்பு இரண்டு பவர் கேயின் மதிப்பானது நான்குன்னு இருக்கு, நான்குன்னு பிரதியிடுறோம். விரிவுபடுத்தலாம். என்சி நான்கின் மதிப்பானது ஒன்று, எனவே முதல் உறுப்புக்கு ஒன்று, நூறு பவர் நாலு நூறு பவர் நான்கு ரெண்டு பவர் பூஜ்ஜியத்தின் மதிப்பு ஒன்று, நாலு சி ஒன்னின் மதிப்பு நாலு, நூறு பவர் நாலு மைனஸ் ஒன்று மூன்று, ரெண்டு பவர் ஒன்றுங்கிறப்ப மதிப்பு இரண்டு. நாலு சி இரண்டு எனும் பொழுது நாலை ரெண்டு முறை குறைக்கிற நாலு பெருக்கல் மூணு பை ஒன்று பெருக்கல் இரண்டு, நூறு பவர் நாலு மைனஸ் இரண்டின் மதிப்பானது இரண்டு, ரெண்டு ஸ்கொயரின் மதிப்பு நான்கு. அடுத்து நாலு சி த்ரீ என்பதை நாலு மூணு முறை குறைக்கும் பொழுது நாலு பெருக்கல் மூணு பெருக்கல் இரண்டு டிவைடட் பை ஒன்று பெருக்கல் இரண்டு பெருக்கல் மூன்று, நூறு பவர் மதிப்பு நாலு மைனஸ் மூன்றின் மதிப்பானது ஒன்று, ரெண்டு பவர் மூணு ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு, நாலு பெருக்கல் ரெண்டின் மதிப்பு எட்டு. என்சிஎன்னின் மதிப்பானது ஒன்றிற்கு சமம். நாலு மைனஸ் நாலு பூஜ்ஜியம், எனவே நூறு பவர் பூஜ்ஜியத்தின் மதிப்பும் ஒன்று, ரெண்டு பவர் நாலு ரெண்டு ரெண்டு நாலு நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு, பதினாறு ரெண்டு ரெண்டு நாலு எட்டு எட்டு ரெண்டு பதினாறு. இப்போ பதினாறு நாலு ரெண்டு நாலு முறை பெருக்கும் பொழுது மதிப்பானது பதினாறு ஆகும். மேலும் சுருக்கும் பொழுது நூறு என்ற எண்ணை நான்கு முறை பெருக்கிறப்ப நூறுக்கு இரண்டு பூஜ்ஜியங்கள் இருக்குது. அப்போ நாலு முறை பெருக்கிறப்ப நாலு நூறு பெருக்கல் நூறு பெருக்கல் நூறு பெருக்கல் நூறுங்கிறப்ப எட்டு பூஜ்ஜியம் ஆட் பண்ணிக்கலாம். எனவே ஒன்று ஒரு எட்டு பூஜ்ஜியம் பத்து கோடி. நாலு பெருக்கல் நூறை மூணு முறை பெருக்கும் பொழுது ஒன்று பெருக்கல் ஒரு ஆறு பூஜ்ஜியம் பத்து லட்சம் பெருக்கல் ரெண்டு நாலு ரெண்டு கேன்சல் ஆக போக மதிப்பானது ரெண்டு மூணு ஆறு. நூறை ரெண்டு முறை பெருக்கும் பொழுது பத்தாயிரம். நாலு பூஜ்ஜியம் ஒரு நாலு மூணு மூணு கேன்சல் ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆக போக மதிப்பு நாலு பெருக்கல் நூறு பவர் ஒன்னின் மதிப்பு நூறு பெருக்கல் எட்டு ப்ளஸ் பதினொன்று பெருக்கல் பதினாறு எனும் பொழுது மதிப்பு பதினாறு. பத்து கோடி. எட்டு பூஜ்ஜியம் ஆட் பண்ணிக்கிறோம். ப்ளஸ் நாலு ரெண்டு எட்டு ஒரு ஆறு பூஜ்ஜியம் மூணு நாலு ஐந்து ஆறு ப்ளஸ் ஆறு நான்கு இருபத்தி நாலு ஒரு நான்கு பூஜ்ஜியம் எட்டு நான்கு முப்பத்தி ரெண்டு ரெண்டு பூஜ்ஜியம் ப்ளஸ் பதினாறு. இவற்றின் கூடுதல் எனும் பொழுது அப்போ முதல் உறுப்போட முதல் உறுப்பை கூட்டிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு உறுப்புகளாக கூட்டிகிட்டு வரோம்னா ப ஆறு ஒன்று, அடுத்த உறுப்பு இரண்டு மூன்று, அடுத்த ஐந்தாவது இடத்துல நாலு, அடுத்து இரண்டு எட்டு ஒன்று பூஜ்ஜியம். பத்து கோடியே எண்பத்தி ரெண்டு லட்சத்து நாற்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி பதினாறு என்பது எதன் விரிவாக்கம்? நூற்றி ரெண்டு பவர் நான்கின் விரிவாக்கம் ஆகும், மதிப்பு ஆகும். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனுக்கு வரோம். இரண்டாவது சப்டிவிஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடியது தொண்ணூற்றி ஒன்பது பவர் நான்கின் விரிவு என்ன, மதிப்பு என்னன்னு கேட்டிருக்கு. தொண்ணூற்றி ஒன்பது பவர் நாலை எப்படி எழுதலாம்? ஏ மற்றும் பிங்கிற இரண்டு உறுப்புகள் வர மாதிரி நூறு மைனஸ் ஒன்றுன்னு பிரித்து எழுதலாம். தொண்ணூற்றி ஒன்பது அடுக்கு நாலு. ஏயின் மதிப்பானது நூறு, பியின் மதிப்பானது மைனஸ் ஒன்று, என்னின் மதிப்பானது நான்கு, என்னின் மதிப்பானது நான்கு. இப்போ சம்மேஷன் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பு தொண்ணூத்தொன்பது பவர் நாலு தான் நூறு மைனஸ் ஒன்று பவர் நாலுன்னு எழுதியிருக்கிற ஈருறுப்பு தேற்றத்தின் சூத்திரத்தை ஏற்கனவே எழுதிட்டு அதன்படி விரிவுபடுத்தும் பொழுது சம்மேஷன் கே ஈக்குவல் டு பூஜ்ஜியம் டு என்னின் மதிப்பு நான்கு, என்சிகே என்னுக்கு நாலு சிகே ஏ பவர் நூறு பவர் என் மைனஸ் கே, என்னுக்கு மதிப்பு நாலு மைனஸ் கே, பி பியின் மதிப்பு மைனஸ் ஒன்று பவர் கே. இனி ஒவ்வொரு மதிப்புகளாக பூஜ்ஜியத்திலிருந்து நான்கு வரை பிரதியிடும் பொழுது மதிப்பானது நாலு சி நாட்டு நூறு பவர் நாலு மைனஸ் பூஜ்ஜியம் மைனஸ் ஒன்று பவர் பூஜ்ஜியம் ப்ளஸ் நாலு சி ஒன்று நூறு பவர் மதிப்பு நாலு மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று பவர் ஒன்று ப்ளஸ் நாலு சி இரண்டு நூறு பவர் மதிப்பானது நாலு மைனஸ் இரண்டு மைனஸ் ஒன்று பவர் கேயின் மதிப்பு இரண்டு ப்ளஸ் நாலு சி மூன்று நூறு பவர் நாலு minus K minus N minus K நாலு மைனஸ் மூன்று மைனஸ் ஒன்று பவர் கேயின் மதிப்பு மூன்று ப்ளஸ் நாலு சி நான்கு நூறு பவர் நாலு மைனஸ் மூன்றின் மதிப்பானது கேயின் மதிப்பு நாலு, நாலு மைனஸ் நாலு மைனஸ் ஒன்று பவர் நான்கு. இதை சுருக்கிறோம். என்சி நாட்டின் மதிப்பானது ஒன்று, நூறு பவர் நாலு நூறு பவர் நான்குன்னு இதை கொடுத்துடலாம். மைனஸ் ஒன்று பவர் பூஜ்ஜியம் எனும் பொழுது மதிப்பு ஒன்று. அடுக்கு பூஜ்ஜியமாக இருந்து அடிமானம் எந்த ஒரு எண் இருக்கிறப்ப இங்கே மதிப்பு ஒன்று தான், ஒன்றுன்னு கொடுக்குறோம். நாலு சி ஒன்னின் மதிப்பானது நாலு, நூறு பவர் நாலு மைனஸ் ஒன்று மூன்று, மைனஸை ஒரு முறை பெருக்கும் பொழுது மைனஸ் ஒன்று தான். நாலு சி டூ எனும் பொழுது நாலு பெருக்கல் மூணு, ரெண்டு முறை குறைக்கிற ஒன்று பெருக்கல் இரண்டு, நூறு பெருக்கல் நாலு மைனஸ் இரண்டின் மதிப்பானது இரண்டு, மைனஸ் ஒன்று ரெண்டு முறை பெருக்கிக்கிட்டோம்னா மதிப்பு ப்ளஸ் ஒன்று ஆகும். நாலு சி த்ரீ நாலு பெருக்கல் மூணு பெருக்கல் இரண்டு டிவைடட் பை ஒன்று பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூன்று, நூறு பவர் நாலு மைனஸ் மூன்றின் மதிப்பானது ஒன்று, மைனஸ் ஒன்றை மூணு முறை பெருக்கும் பொழுது மதிப்பு மைனஸ் ஒன்று. என்சிஎன்னின் மதிப்பானது ஒன்று, நூறு பவர் பூஜ்ஜியத்தின் மதிப்பு ஒன்று, மைனஸ் ஒன்று பவர் நாலின் மதிப்பு ப்ளஸ் ஒன்று, மைனஸ் நாலு முறை பெருக்கும் பொழுது மதிப்பு ப்ளஸ் ஒன்று ஆகும். கேன்சல் ஆகிறத கேன்சல் பண்ணிக்கலாம். முதல் உறுப்புல நூறு பவர் நாலு, நூறை நாலு முறை பெருக்கும் பொழுது ஒரு எட்டு பூஜ்ஜியம், பத்து கோடி, நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு, எட்டு பூஜ்ஜியம் ஆட் பண்ணிக்கிறோம். அடுத்து ப்ளஸ் நாலு பெருக்கல் மூணு முறை பெருக்கும் பொழுது ப்ளஸ் இன்டூ மைனஸ் இங்கே என்ன வந்துரும்னா மைனஸ், அது வேணால் அடுத்த ஸ்டெப்பில் கூட கொடுத்துக்கலாம். ப்ளஸ்ஸு நூறு பவர் மூணு ஆறு பூஜ்ஜியம் ஆட் பண்ணிக்கிறோம். நாலு பத்து லட்சம் ஐந்து ஆறு ஒரு பெருக்கல் மைனஸ் ஒன்று, ஒரு ரெண்டு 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 நாலு, ப்ளஸ் நூறு ஆறு பெருக்கல் ரெண்டு முறை பெருக்கிறோம் பத்தாயிரம். ஒன்றால் பெருக்கும் பொழுது அதே மதிப்புகள் தான் மூணு மூணு ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆக போக நாலு பெருக்கல் நூறு மைனஸ் ஒன்று எனும் பொழுது மதிப்பு மைனஸ் நூறு ப்ளஸ் ஒன்று பெருக்கல் ஒன்று பெருக்கல் ஒன்றுங்கிறப்ப ஒன்று, பத்து கோடியே நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஒன்று பெருக்கல் நாலு நாலு ஒரு ஆறு பூஜ்ஜியம் சேர்த்திடுறோம். ப்ளஸ்ஸு ஒன்று பெருக்கல் ஆறு ஆறு அறுபதாயிரம் ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் நானூறு ப்ளஸ் ஒன்று. இந்த இடத்துல கூட்டல் எண்களில் கூட்டலில் இருக்கக்கூடிய எண்களை தனித்தனியாக கூட்டிட்டு கழித்தலில் இருக்கக்கூடிய ஒரே குறிகள் இருக்கிறத கூட்டிடுறோம். அப்போ முதல் எண் பத்து கோடி அறுபதாயிரம் ஒன்று. இந்த மூன்று எண்களையும் கூட்டும் பொழுது ஒன்று பூஜ்ஜியம் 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 ஆறு பூஜ்ஜியம் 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 ஒன்று. அடுத்து நெகட்டிவ் நம்பர் ரெண்டையும் கூட்டும் பொழுது மைனஸ் நாலு பூஜ்ஜியம் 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 நான்கு மற்ற இரண்டு பூஜ்ஜியங்களை போட்டுடுறோம். இந்த இரண்டு எண்களையும் கழிக்கும் பொழுது மதிப்பானது ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் ஒன்று, ஒன்பது கோடியே அறுபது லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி ஒன்பது ஆகும். தொண்ணூற்றி ஒன்பது பவர் நான்கின் மதிப்பு. அடுத்து மூன்றாம் சப்டிவிஷன். மூன்றாம் சப்டிவிஷன்ல ஒன்பது பவர் ஏழின் மதிப்பு கணக்கிடுறோம். ஏ மற்றும் பியின் மதிப்புகள் வர மாதிரி இதை பிரித்து எழுதிட்டோம்னா ஒன்பது பவர் ஏழை பத்து மைனஸ் ஒன்றுன்னு பிரிக்கலாம். பத்து மைனஸ் ஒன்று ஹோல் பவர் ஏழு.
இப்போ இதை சுருக்கிறோம். இந்த பத்து மைனஸ் ஒன்று ஹோல் பவர் ஏழை சுருக்கும் பொழுது மதிப்பானது அதே ஈருறுப்பு தேற்றத்தை தான் பயன்படுத்துகிறோம். பத்து மைனஸ் ஒன்று அடுக்கு ஏழு, சம்மேஷன் கே ஈக்குவல் டு பூஜ்ஜியம் டு என், என்னின் மதிப்பு ஏழு, என்சி நாட்டு ஏழு சி கே, ஏ பவர் ஏயின் மதிப்பானது பத்து பவர் என் மைனஸ் கே, ஏழு மைனஸ் பூஜ்ஜியம் மைனஸ் ஒன்று பவர் பூஜ்ஜியம் கேஇ மைனஸ் ஒன்று பவர் கே. இங்கே சுருக்கலாம். இந்த மதிப்புகளுக்கு இப்போ கேக்கு மதிப்புகள் பிரதியிடுறோம். கேக்கு மதிப்புகள் ஒன்று ஒன்றா பிரதியிடும் பொழுது முதல் மதிப்பு பூஜ்ஜியம், ஏழு சி நாட்டு பத்து பவர் ஏழு மைனஸ் ஒன்று பவர் பூஜ்ஜியம். அடுத்து ஏழு சி ஒன்று பத்து பவர் ஆறு மைனஸ் ஒன்று பவர் ஒன்று, ஆறு ஏழு மைனஸ் ஒன்றுன்னு வரும், ஏழு மைனஸ் ஒன்று ஆறுன்னு போட்டிருக்கிறோம். அடுத்து ப்ளஸ் ஏழு சி இரண்டு பத்து பவர் ஏழு மைனஸ் இரண்டு மைனஸ் ஒன்று பவர் இரண்டு, ஏழு சி மூன்று பத்து பவர் ஏழு மைனஸ் மூன்று மைனஸ் ஒன்று பவர் மூன்று ப்ளஸ் ஏழு சி நான்கு மை பத்து பவர் ஏழு மைனஸ் நான்கு மைனஸ் ஒன்று பவர் நான்கு ப்ளஸ் ஏழு சி ஐந்து பத்து பவர் ஏழு மைனஸ் ஐந்து ஒரு மைனஸ் ஒன்று பவர் ஐந்து ப்ளஸ் அடுத்த உறுப்பு ஏழு சி ஆறு பத்து பவர் ஏழு மைனஸ் ஆறு மைனஸ் ஒன்று பவர் ஆறு ப்ளஸ் ஏழு சி ஏழு பத்து பவர் ஏழு மைனஸ் ஏழு மைனஸ் ஒன்று பவர் கேயின் மதிப்பானது ஏழு. இந்த இடத்துல சுருக்கலாம். ஏழு சி நாட்டின் மதிப்பானது ஒன்று, பத்தை ஏழு முறை பெருக்கும் பொழுது ஒரு ஏழு பூஜ்ஜியம் சேர்த்திக்கலாம். ஒன்று பத்து ஒரு கோடி மூன்று நாலு ஐந்து ஆறு ஏழு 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 பூஜ்ஜியங்கள் இதில் ஆட் பண்ணிடுறோம். மைனஸ் ஒன்றும் பூஜ்ஜியம் முறை பெருக்கும் பொழுது மைனஸ் ஒன்னோட அடுக்கு பூஜ்ஜியமாக இருக்கும் பொழுது மதிப்பு ப்ளஸ் ஒன்று. ஏழு சி ஒன்னின் மதிப்பு ஏழு, பத்து பவர் ஏழு மைனஸ் ஒன்றின் மதிப்பு ஆறு, ஆறு எனும் பொழுது ஒரு ஆறு பூஜ்ஜியம் இந்த இடத்துல ஆட் பண்ணிடுறோம். மூணு நாலு ஐந்து ஆறு, ஆறு பூஜ்ஜியம் ஆட் பண்ணிடுறோம். மைனஸ் ஒன்றை ஒரு முறை பெருக்கும் பொழுது மைனஸ் ஒன்று தான். ஏழு சி இரண்டு எனும் பொழுது ஏழு என்ற எண்ணை இருமுறை பெருக்கலாம். ஏழு பெருக்கல் ஆறு பை ஒன்று பெருக்கல் இரண்டு. பத்து பவர் ஏழு மைனஸ் ரெண்டின் மதிப்பானது ஐந்து. அப்போ ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று பெருக்கல் மூ மூணு நாலு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் மைனஸ் ஒன்று ரெண்டு முறை பெருக்கும் பொழுது மதிப்பு ப்ளஸ் ஒன்று ஆகும். ஏழு சி மூன்று ஏழு பெருக்கல் ஆறு பெருக்கல் ஐந்து பை ஒன்று பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூன்று. பத்து பவர் நாலின் மதிப்பு நான்கு பூஜ்ஜியம் மூன்று நாலு மைனஸ் ஒன்று மூணு முறை பெருக்கும் பொழுது மதிப்பு மைனஸ் ஒன்று. ஏழு சி ஃபோர் எனும் பொழுது ஏழுங்கிற எண்ணை நான்கு முறை குறைக்கிறோம். ஏழு பெருக்கல் ஆறு பெருக்கல் ஐந்து பெருக்கல் நான்கு பை டினாமினேட்டர் மதிப்பு ஒன்று ரெண்டு மூன்று நான்கு. பத்து பவர் ஏழு மைனஸ் ஒன்றின் மதிப்பு ஏழு மைனஸ் நான்கின் மதிப்பு மூணு, மூணுங்கிறப்ப ஆயிரம். மைனஸ் ஒன்று நாலு முறை பெருக்கும் பொழுது ப்ளஸ் ஒன்று. அடுத்த உறுப்பு ஏழு சி ஐந்து எனும் பொழுது ஏழு பெருக்கல் ஆறு பெருக்கல் ஐந்து பெருக்கல் நாலு பெருக்கல் மூன்று, ஐந்து முறைகள் குறைக்கிறோம். பை டினாமினேட்டர் மதிப்பானது ஒன்று பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் நாலு பெருக்கல் ஐந்து. பத்து பவர் ஏழு மைனஸ் அஞ்சு ரெண்டு, ரெண்டு எனும் பொழுது பத்து பெருக்கல் பத்து ரெண்டு மதிப்பு நூறு, மைனஸ் ஒன்று பவர் ஐந்து எனும் பொழுது மதிப்பு மைனஸ் ஒன்று. ஏழு சி ஆறு சுருக்கமாக எதுப்படி எழுதலாம்னா ஏழு சி ஆறு என்பது ஏழு சி ஒன்றுக்கு சமம். அதாவது N C R equal to N C N minus ஆறிற்கு சமம். இந்த நிபந்தனையை பயன்படுத்தும் பொழுது ஏழு சி ஆறு ஈக்குவல் டு ஏழு சி ஏழு சி ஏழு மைனஸ் ஆறு அப்படிங்கிறப்ப எது ஏழு சி ஆறு என்பது எதற்கு சமம்? ஏழு சி ஒன். ஏழு சி ஒன்னின் மதிப்பானது ஏழு ஆகும். ஏழு சி ஆறுக்கு ஏழுன்னு கொடுக்குறோம். பத்து பவர் ஏழு மைனஸ் ஆறின் மதிப்பு ஒன்று, எனவே பத்து மட்டும்தான். மைனஸ் ஆறு முறை பெருக்கும் பொழுது ப்ளஸ் ஒன்றுன்னு ஆகும். என்சிஎன்னின் மதிப்பு ஒன்று, ஏழு மைனஸ் ஏழு பூஜ்ஜியம், அடுக்கு பூஜ்ஜியமாக இருந்ததுனால மதிப்பு ஒன்று, மைனஸ் ஒன்று நாலு முறை ஏழு முறை பெருக்கும் பொழுது மைனஸ் குறியில தான் நமக்கு மதிப்புகள் கிடைக்கும். முதல் உறுப்பானது ஒரு கோடி. அடுத்த ஒன்று ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஒரு ஆறு பூஜ்ஜியம், ஓ ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு ஆறு, மூவேழு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று ஒரு ஐந்து பூஜ்ஜியம், ரெண்டு மூணு ஆறு, ஆறை மட்டும் கேன்சல் பண்ணிடுறோம். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஏழு அஞ்சு முப்பத்தி ஐந்து ஒரு நாலு பூஜ்ஜியம். அடுத்த மதிப்பில் ரெண்டு நாலு ரெண்டு மூணு ஆறு, ரெண்டு மூணு ஆறு கேன்சல் ஆகிடுது. நாலு நாலு கேன்சல் ஆக போக ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சு ப்ளஸ் முப்பத்தி ஐந்து ஒரு மூணு பூஜ்ஜியம். அடுத்த உறுப்புகளில் ஐந்து நாலு மூன்று, ஐந்து நான்கு மூன்று கேன்சல் ஆகிடுது. ஓ ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு ஆறு, இது ரெண்டையும் பெருக்கும் பொழுது ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் மூவேழு இருபத்தி ஒன்று ஒரு ரெண்டு பூஜ்ஜியம் ஆட் பண்ணிடுறோம். ப்ளஸ் எழுபது plus plus into minus minus. இதில் ப்ளஸ் எண்கள் தனியாக கூட்டிட்டு மைனஸ் எண்கள்லாம் தனியாக கூட்டும் பொழுது ப்ளஸ் எண்கள்னு பார்க்குறப்ப இந்த ஒரு கோடி இருபத்தி ஒன் ரெண்டு லட்சத்து பத்தாயிரம், அடுத்து முப்பத்தி ஐயாயிரம், இதனோட ஒரு எழுபது, இந்த நான்கு எண்களையும் கூட்டிட்டு அப்படின்னா கிடைக்கக்கூடிய மதிப்பு ஒரு கோடியே இருபத்தி ஓரு லட்சத்து முப்பத்தி ஐயாயிரத்து எழுபது ஆகும். நெகட்டிவ் நம்பர்லாம் ஒன்றா கூட்டும் பொழுது மதிப்பானது எழுபத்தி மூன்று லட்சத்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்து நூற்றி ஒன்று. இந்த இரு எண்களையும் கழிக்கும் பொழுது ஒன்பது பவர் ஏழின் மதிப்பானது நாற்பத்தி ஏழு லட்சத்து எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது என கிடைக்கிறது. Thank you.